மூன்றாவது முறையாக அதே மாதிரி இரவு நேரத்தில் வந்து எல்லாத்துக்கும் மெசேஜ் பண்ணுறாரு. நான் வந்து தற்கொலை பண்ணிக்க போகிறேன், சூசைட் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. யாருமே வந்து அந்த அவரை போய் காப்பாற்றவும் இல்லை, அதுக்கு முயற்சிக்கவும் இல்லை. என்னென்னா இவர் ஏதோ விளையாட்டுத்தனமாக பண்ணுறதாகவும் அல்லது லூசுத்தனமாக பண்ணுறதாகவும் நினச்சிக்கிட்டு ஸோ டோட்டலாகவே யாருமே அவரை வந்து பார்க்கல. ஸோ அவர் ரியலாகவே வந்து அதுக்கு ட்ரை பண்ணுறாரு. அது அவருக்கு சக்ஸஸ் ஆகி அவர் இந்த உலகத்தை விட்டு போயிடுறாரு. ஸோ ஓகே, இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ மிகச்சரியாக கட்டப்பட்ட வீடு, அவருடைய போராத நேரம், பேட் டைம், வீட்டுடைய வடமேற்கில் வடக்கு, அதாவது வாயு மூலையில் வடக்கிருந்து ஒரு தெருக்குத்து பெரிய ரோடு, விசாலமான ரோடு வந்ததுனால ஏற்பட்ட விளைவு. ஸோ இந்த ரோடு வந்து என்ன விளைவை கொடுக்கும் அப்படின்னா, கணவன் மனைவியை பிரிக்கிறதுக்கு உண்டான விளைவு கொடுக்கும், அல்லது ஃபினான்ஷியலாக வந்து தெருக்கோடிக்கு கொண்டு வர அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணும். குடும்பத்துக்குள்ளே எப்பவுமே சலசலப்பு, சஞ்சரவு, கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, இந்த மாதிரியான பல நெகட்டிவான விஷயங்களை அது கொடுக்கறது உண்டு.